தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம். நாள் வைகாசி 32, 14-6-2024 வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை அஷ்டமி திதி இரவு 12 மணி 43 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் நவமி திதி. நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் காலை 6 மணி 22 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்தரம் நட்சத்திரம் நாள் முழுவதும். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் சித்தம் 35 நாளிகை 57 வினாளிகை. கரணம் பத்திரை 14 நாளிகை 35 வினாளிகை. பவம் 47 நாளிகை 2 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 34 வினாளிகை. தியாஜியம் 21 நாளிகை 6 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை அஷ்டமி திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம் நேத்திரம் 1 ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 8 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 54 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடங்கள். இன்றைய தினம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு, பைரவர் பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. நற்பலன்கள் யோக பலன்கள் சித்திக்கும். அனுகூலம் உடைய நாள். நட்பு வகையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய நாள். ரிஷபம், போகம் லாபம், தாயார் வழி அனுகூலம், குடும்ப மகிழ்ச்சி, பணப்புழக்கம். மிதுனம், அதிக லாபம் ஏற்படும், அதிர்ஷ்டமும் கூடும், தகப்பனார் மற்றும் பெற்றோர் வழி அனுகூலமும் உண்டு. கடகம், போஜன சுகம், பெண்களால் அனுகூலம், தன யோகம், அரசியல் வகையில் அனுகூலமும் உண்டு. சிம்மம், சங்கடங்கள் சிக்கல்கள், தொழிலில் மேன்மை, ஜீவன அனுகூலம் சிறப்பாக இருக்கும். கன்னி, பெரிய அளவில் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தர்மகாரியங்கள் செய்யும் வாய்ப்புகளும் உண்டு. துலாம், பிரியம், போகம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், புண்ணிய தர்ம காரியங்கள் செய்யும் யோகங்கள். விருச்சிகம், பெண்களால் சங்கடம் ஏற்பட்டு விலகும். வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. தனுசு, உடல்நலக்குறைவு, சில சங்கடங்களும் உண்டு. மகரம், இன்றைய தினம் பகல் 1 மணி 1 நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் இன்றைய தினம் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம். இன்று பகல் 1 மணி 1 நிமிடங்கள் முதல் சந்திராஷ்டமம் துவங்குவதால் இன்றைய காலை முதலே வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம். அதிகாரம் மிக்க பதவிகள் சிலருக்கு கிட்டும். சந்தோஷம் கூடும். காரிய வெற்றியும் தன யோகமும் தாயார் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. கரணன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.